நானும் லவ் பண்ணேன். ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி 6 வருஷம் லவ் பண்ணேன். 6 வருஷம், ஒரு வருஷம் 2 வருஷம், 6 வருஷம் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி லவ் பண்ணேன். நான் ரட்சிக்கப்படுறதுக்கு ஒரு சூழ்நிலையில நான் ரொம்ப திருடுவேன், ரொம்ப கஞ்சா அடிப்பேன், ரொம்ப குடிப்பேன், ஊரில் யாரையுமே மதிக்க மாட்டேன். அதுதான் என்னுடைய வாழ்க்கை. ஊரில் லேடிஸை பார்த்தா ஒரு மாதிரி கேட்பேன். எங்கள் அப்பாவெல்லாம் கண்ணு மேலே அடிச்சு கண்ணு வீங்கி போயிட்டு வெளியே பையன் அடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் வெளியே போனால் அசிங்கமாக இருக்குமேன்னு சொல்லி வீட்லேயே இருந்தார். எங்கள் அம்மா இன்றைக்கும் நொண்டி நொண்டி தான் நடப்பாங்க. நாமா நொன்ற அப்படின்னு கேட்டால், இன்னைக்கு நல்லா இருக்கிறடா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அன்னைக்கு குடிக்கும் போது காலில் எட்டி வச்சல ஜவ்வாக இருந்துட்டு இருக்குதுடா, அதனால தான்டா நொண்டி நொண்டி போகிறேன். அப்படி இருந்த பையன்தான். நானும் லவ் பண்ணேன் 6 வருஷம். அதுக்கப்புறமா யாருமே வேணான்னு ஒரு பிரச்சனை வரும்போது கஞ்சா வித்த பையங்க இன்னைக்கு ஆண்டவரை பற்றி கத்தி கத்தி பேசுகிறேன். அவருடைய அன்பை ருசி பார்க்காம கத்த முடியுமா? கூச்சம் இல்லாமல் பேச காரணம் என்ன தெரியுமா? அவருடைய அன்பை அதிகமாக ருசி பார்த்துருக்குறேன். இப்படி இருந்த பையன் நானும் லவ் பண்ணேன் 6 வருஷம். நான் ரட்சிக்கப்படுறதுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எங்கள் ஊரை விட்டே என்னை ஒதுக்கிட்டாங்கன்னு சொல்லணும். ஊருல வந்தால் நாங்களாவே போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறோம், அவனை வந்து பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி தலைவர்கிட்டலாம் போய் பேசி நான் ஊருள்ள வந்தால் என்னை பிடிக்கிற ஒரு ஸ்டேஜில் நான் ஒரு ஊருக்கு போகிறேன், எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு போகிறேன். என்னை யாருமே சேர்த்துக்க மாட்டாங்க. சொந்த பந்தம் யாருமே சேர்த்துக்க மாட்டாங்க. அவங்க வீட்டாண்ட போனால் நான் அவங்க பசங்களை கெடுப்பேன் அப்படின்னு சொல்லி என்னை யாருமே சேர்த்துக்க மாட்டாங்க. இவன் வந்தால் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை ஏதாச்சும் திருடிட்டு போயிடுவானோ, இவன் வந்தால் நம்ம பசங்களை கெடுப்பானோ, இவன் வீட்டாண்ட வந்தால் போலீஸ் நம்ம வீட்டாண்ட வந்து நம்ம பசங்களை பிடிக்குமோ அப்படின்னு சொல்லி வீட்டாண்ட என்னை யாருமே சேர்த்துக்க மாட்டாங்க. என்னுடைய சொந்த சித்தப்பா ஊழியம் செய்கிறாரு, அவருமே சேர்த்துக்க மாட்டார். நான் எங்கள் பெரியம்மா வீட்டாண்ட இருக்கும்போது அப்போது வக்கீல் வச்சு பேசும்போது நாங்கள் ஒரு 8 பேர் ஒரு வீட்டாண்ட போயிட்டு ஒரு அம்மாவை, ஒரு அப்பாவை, ஒரு பையனை, என் கூட சுற்றி இருந்த பையனை பாட்டெல்லாம் எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதில் ஏற்கனவே என் மேலே நிறைய போலீஸ் கேஸ் இருக்குது. இந்த போலீஸ் கேஸ் கொஞ்சம் ஒயிட் ஆகிட்டு கேஸ் கொடுத்துட்டாங்க. இதில் நான் என்ன பண்ணிட்டேன்னா ஊருக்கு போயிட்டேன். என் கேஸ்கார பசங்கள்லாம் போலீஸ் பிடிச்சி, அப்போ எனக்கு ஃபோன் வருது, இந்த மாதிரி உன் கூட சண்டை போட்ட பசங்கள்லாம் போலீஸ் பிடிச்சிச்சுரா, A1 உன்னதான் போட்டுக்கிறாங்க, நிச்சயமாக உன்னை பிடிச்சா உனக்கு மட்டும் கூண்டாஸ் போடாடா. கூண்டாஸ்னா தெரியல, கூண்டாஸ்னா தெரியல. ஒரு வருஷம் அது அப்படி இப்படி ஒரு 7 மாசத்துல வந்துடலாம், 7 மாதம் வரையும் உள்ளே இருக்கணும்ல. வக்கீல் வந்து என்கிட்ட சொல்கிறாரு, நீ உள்ளே போனால் ஒரு 7 மாதம் இருக்கணும், நானாக கொண்டு போய் விட்டாலும் நீ 7 மாதம் இருக்கணும், அவங்களா வந்து பிடிச்சாலும் நீ 7 மாதம் இருக்கணும், நீ நானாக கூட்டின்னு போய் விட்டேன்னா உன்னை அடிக்க மாட்டாங்கடா, நான் சொல்லி விட்டு வரவான்னு சொல்லும் போது நான் சொல்கிறேன், அப்போ போதை நான் சொல்கிறது தான், நான் எடுக்கிறது தான் முடிவு, நான் பிடிக்கும் போது பிடிச்சிக்கிட்டு நான் அவங்க எப்படி பிடிக்கிறாங்க பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி நானும் போலீஸ் வரும் முதல்ல ஓடுறேன். வக்கீல் நான் பண்ணிட்டாருன்னா நம்ம கூப்பிட்டு இந்த பையன் வரமாட்டானே அப்படின்னு சொல்லி ஸ்டேஷனில் போய் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி தருண் அந்த ஊரில் தான் இருக்கிறான், நீங்கள் போனால் அவனை பிடிக்கலான்னு சொல்லும் போது நானும் எங்கள் அம்மாவை பைக்கில் போயிட்டுருக்குறோம். பைக்கில் போகும்போதே போலீஸ் வந்து கையை பிடிச்சிட்டாங்க. எங்கள் அம்மா பைக்லேருந்து கீழே விழுந்து நீ எப்படின்னா ஓடிடுறா அப்படின்னு சொல்லும் போது அந்த நேரத்துக்கு எங்கள் அம்மாவை கூட பார்க்கல. நான் அம்மா விழுந்துட்டாங்களே, சரி அம்மாவுக்காகவாச்சி மாட்டிப்போம்.
ஈவு இறக்கமே இல்லாமல் அம்மாவை கூட பார்க்காம ஓடுறேன். எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி அழுகுது, அவங்க கிட்ட மாட்டிக்காதடா, நிச்சயமாக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கையில் நான் காலை உடைப்பாங்க என்கிட்ட சொல்கிறாங்க, நீ எப்படின்னா ஓடிடுன்னு சொல்லும் போது நான் அந்த இடத்துல நிற்கல, சரி அதான் அம்மா பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி ஓடிட்டேன். இந்த மாதிரி ஒரு 2 டைம் ஓடும் போது 3வது தடவை எங்கள் பெரியம்மாவே சொல்கிறாங்க, ஏய் நானும் பசங்களை வச்சிருக்கிறேன்டா, அடிக்கடிக்கு வீட்டான வந்து போலீஸ் வந்து வந்து போகுது, உன்னை பிடிக்க வந்து நீ இல்லைன்னு சொல்லி எங்கள் பசங்களை பிடிக்க போகுதுடா, அதுவும் இல்லாமல் அடிக்கடிக்கு வீட்டாண்ட போலீஸ் வந்தா எங்களை இந்த ஊர் ஜனெல்லாம் ஒரு மாதிரி பேசுமாடா, நீ எங்கேயாச்சும் போயிடு அப்படின்னு சொல்லும் போது அந்த நேரத்துக்கு எங்கே போகிறதுனே தெரியல. நிச்சயமாக நான் சொல்கிறேன், என்னை யாருமே சேர்த்துக்க மாட்டாங்க. இன்றைக்கும் நான் நிறைய நாள் உட்காந்து யோசிப்பேன், நானா இந்த மாதிரி சர்ச்சில் கத்துறேன், நானா ரோட்டில் கத்துறேன், பொய் இல்லைங்க இது, யாரோ காசு கொடுத்து கூப்பிட்டதுனால வந்தது அப்படிலாம் இல்லை. அதுக்காக அவள் லாங்கிலேருந்து வந்து இங்கே காசு வாங்கின்னு போகணுன்றதுக்காக நாங்கள் வரல, காசு கொடுத்தோம் யாரும் கூப்பிடல. உங்கள் முன்னாடி சாச்சா நிற்கிறேன், வந்து பாருங்களேன், கையை அறுத்து வச்சிருப்பேன், என்னுடைய வயிற்றெல்லாமே அறுத்து வச்சுன்னு இருப்பேன். எங்கள் ஊரில் என்னை சைக்கோன்னு தான் கூப்பிடுவானுங்களே. இப்படி இருக்கும்போது எங்கே போகிறதுன்னு தெரியாமல் ரோட்டில் நின்று அழும்போது தான் எல்லாரும் ஒதுக்கப்பட்ட நிலை, எல்லாரும் தள்ளப்பட்ட நிலை, எல்லாரும் புறக்கணித்து தள்ளப்பட்ட நிலையில், யாருமே இல்லாத சூழ்நிலையில் எனக்கு ஒரு தங்கச்சி இருக்குது. எங்கள் அப்பா அம்மா அந்த பொண்ணு கூட எதுவுமே கண்டுக்காமல் எங்கேயோ ஒரு ஊரில் விட்டு என் கூடவே இருந்தாங்க. அப்போ ரோட்டில் நின்று அழும்போது தான் என்ன ஒரு ஊழியக்காரர் கூப்பிட்டு, என்னை பார்க்காத ஒரு ஃபாஸ்ட் ஐயா கூப்பிட்டு சர்ச்சில் படுக்க வச்சார். எதுக்காக தெரியுமா அதை சொன்னேன், என்னடா லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொல்லின்னு வரியே அப்படின்னு சொல்கிறீங்களா அப்படின்னு ஒரு சிலருக்கு கேள்வி இருக்கும். நான் அதை உணர்கிறேன். ஏன்னா அது மேலே நம்ம கொஞ்சம் ஆர்வமாக இருப்போம்ல. எதுக்காக தெரியுமா அதை சொன்னேன், யாருமே இல்லாத நிலையில அன்றைக்கி என் கையில் ஃபோனும் இல்லை, அந்த பொண்ணுக்கும் எனக்கும் பேசக்கூடாத ஒரு சூழ்நிலை. அந்த பொண்ணை எனக்கு தரவே மாட்டாங்க. நீ செத்தா கூட செத்துரு. அந்த பொண்ணு 3 தடவை சூசைடில் அட்டன் பண்ணிச்சு, செத்தாலும் சாவு, ஆனால் அவனுக்கெல்லாம் உன்னை கட்டி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அப்படிலாம் இருந்த பையன். ஆனால் இப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு என் கூட பேச விடலை, நானுமே அந்த பொண்ணு கூட பேசலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் யாருமே எனக்கு இல்லையேப்பா, நான்ப்பா இந்த நேரத்துக்கு யாருமே வந்து என்கிட்ட பேச மாட்டாங்களா, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, இல்லை நம்மளை போலீஸ் தான் பிடிக்குமா, இல்லை நம்ம ஊரை சுற்றி சண்டை போட்டிருக்கிறோம், அங்கே போனால் நிச்சயமாக என்னை பசங்க கொலை பண்ணுவானுங்க. அந்த மாதிரி தான் நான். கஞ்சா விற்கிற பசங்கன்னா ஆப்போசிட்டு நிச்சயமாக எப்படி இருக்கும்னு தெரியும். நிறைய டைம் கத்தி எடுத்துன்னு என்னை வெட்ட வரும் போதெல்லாம் ஓடி இருக்கிறேன். இந்த லாஸ்ட்டாக ஒரு சண்டை போட்டு நான் ஊருக்கு போனேன்னு சொன்னேன்ல, அது வந்து என்னை கொலை பண்ண வரும்போது அந்த இடத்துல ஓடி என்னையே கொலை பண்ண வந்துட்டானுங்களே, நம்ம போய் அவங்க வீட்டாண்ட போய் ஏறி அவங்கள யாராச்சும் கொலை பண்ணிட்டோம்னா பயந்துருவாங்க வாடா அப்படின்னு சொல்லி நாங்கள் போன இந்த டீமு தான் சண்டை போட்டு லாஸ்ட்டாக வந்தேன். அதனால தான் அவங்க வீட்டாண்ட போய் சண்டை போட்டோம். நான் ஃபஸ்ட் அப்படியே மொட்டையாக சொல்லிட்டேன், போயிட்டு ஒரு வீட்டாண்ட சண்டை போட்டேன். எதுக்காக சண்டை போட போனேன்னா, கஞ்சா விஷயத்தில் என்னை கொலை பண்ணணும்னு வரும்போது நான் அந்த இடத்துலேருந்து ஓடி அவனுங்க என்னடா நம்மளை கொலை பண்ணுறது, நம்ம பண்ணலாம் வாடா அப்படின்னு சொல்லி நாங்கள் போயிட்டு சண்டை போட்டது தான் அது. நாங்கள் வரும்போது அந்த பையன் வீட்டில் இல்லை, நாங்கள் வரது தெரிஞ்சு போயிட்டு இருக்கிறோம். அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பேச முடியாத ஒரு சூழ்நிலையில் பேசவே முடியல. அப்போது நான் என்ன பண்ணிட்டேன்னா, சர்ச்சுக்கு வந்து சர்ச்சில் உட்காரும் போது நானாகவே எனக்குள்ளே யோசிக்கிறேன், நிறைய டைம் நம்மளை நம்ம ஊர் சர்ச்செல்லாம் கூப்பிட்டுருக்குறாங்களே, நம்ம போக மாட்டோமே, எனக்கு சபைனா பிடிக்காது, என்னுடைய சொந்த சித்தப்பா ஊழியம் செய்கிறாரு, ஒரு நாள் வழிப்பறி பண்ணுவேன், இந்திக்காரங்கிட்டலாம் ஃபோனு காசெல்லாம் பிடுங்குவேன். இப்படி பிடுங்கும் போது நைட்டு ஒரு 10 மணிக்கு நான் சர்ச்சு பக்கமாக வரும்போது ரொம்ப மழை, நாங்கள் ஒரு 3 பேர் வரோம், வரும்போது ரொம்ப மழை, எல்லாருமே நின்றுட்டோம். நிற்கும் போது எங்கள் சித்தப்பா என்ன பண்ணுறாருனா, டே நீங்கள் சர்ச்சில் வந்து ஜபம் பண்ண வேணாம், எதுவும் பண்ண வேணாம், சர்ச்சில் வந்து சும்மா உட்காருடா அப்படின்னு கூப்பிடும்போது என் கூட இருந்த பசங்க போயிட்டானுங்க. சர்ச்சு உள்ள அவன் வந்தான் அன்றைக்கி, இன்னைக்கு இல்லை, அவன் செத்துட்டான். ஒரு மாதம் ஆகுது ஆக்சிடென்ட்டில் இறந்து. நாங்கள் 3 பேர் போகிறோம். அதான் சொன்னாங்களே, பாவத்தின் மரணம் சம்பளம். ரசிக்கப்பட்டேன், என் கூட ஒன்றா இருந்தான். நான் வெளியே வந்ததுக்கப்புறம் எங்கள் மாமாவே கொலை பண்ணான். கொலை பண்ணிட்டு நல்லா ஊரில் கெத்தாக சுற்றினான். அவனை யாரும் அவனை நினச்சிருந்தான் நம்மளை யாரும் நம்ம கொலை பண்ணிட்டல, நம்மளை வெட்டுறதுக்கு ஆள் யாருன்னு. அவனாவே லாரியில் எடுத்துன்னு போய் விட்டு அவனாவே செத்தான். ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது காலை தூக்கி பிடிக்கிறேன், தரேன் காலை தூக்கி புட்றான்னு சொல்லும் போது தூக்கி பிடிக்கிறேன். சரி பொழைச்சிப்பான், நான் கை வச்சு அப்பயும் ஜெபம் பண்ணுறேன். ஏசப்பா நான் வந்துட்டேன்ல, என் கூடவே இருந்தான்ப்பா, இந்த ஒரு தடவை மட்டும் அவனை எப்படியாச்சும் அவன் உயிரை காப்பாற்றிட்டீங்கன்னா நிச்சயமாக அவனை நான் ரட்சிப்பின் பாதையில் நடத்துவேன்ப்பா. எனக்கு ஏதாவது வசனம் தெரியல, நான் நிச்சயமாக அவன்கிட்ட பேசுகிறேன்ப்பா, எத்தனையோ முறை சொல்லியிருக்கிறேன் தான், ஆனால் அந்த ஒரு முறை அவனை கொடுங்கப்பா. ஜெபம் பண்ணிட்டு வந்தேன். மறுநாள் கோர்ட்டுக்கு போயிட்டேன். அதுக்கு மறுநாள் 2 பேர் 3 பேர் இப்போ பைக்கில் விழுந்தாங்க. அதில் ஒரு அண்ணா இறந்துட்டாருன்னு காலையில் தூங்குறேன். எங்கள் அப்பா வந்து எழுப்புறாரு, இந்த மாதிரி முரளி இறந்துட்டான்டா அப்படின்னு சொல்லும் போது காலையில் ட்ரெஸ் எல்லாம் போட்டுன்னு போயிட்டு, சரி அதான் முரளி அண்ணா இறந்துட்டாரே, நம்ம போய் நம்ம ஃப்ரெண்டை பார்ப்போன்னு போய் பார்க்கும்போது அவனுமே இறந்துட்டுக்கிறான். டாக்டர் கூப்பிட்டு உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு சொல்லும்போது, என் ஃப்ரெண்டு தான் ஒன்றா தான் இருப்போம் அப்படின்னு சொல்லும்போது, அவன்லாம் பிழைக்க மாட்டான்ப்பா, அவங்க அம்மா கிட்ட சொன்னால் சும்மா அழுகுறாங்க, செத்தே செத்துட்டான். ஒன்றா இருந்தோம். பாவத்தின் சம்பளம் நிச்சயமாக மாறணும், மாற்ற முடியாது. என் கண்ணுக்கு முன்னாடி பார்த்த இந்த சம்பவத்தை ரொம்ப ஆடினான். நம்ம தான் கொலை பண்ணிட்டல, நம்மளை பண்ண யார் இருக்கா இந்த ஊரில்? ரொம்ப ஆடுனான். அவனை யாரும் பண்ணலை, அவனாவே போய் செத்தான். நாங்கள் சர்ச்சுக்குள்ளே போகும்போது என் சித்தப்பா கூப்பிடும் போது அப்போது இவனுங்க எல்லாமே போயிட்டானுங்க, போய் உட்காந்துட்டானுங்க. அப்போ எங்கள் சித்தி வந்து கெஞ்சுறாங்க, ஏய் இந்த ஒரு தடவைடா சும்மா வந்து உட்காரா, நீ சர்ச்சுக்காடா வந்திருக்கிற, மழை பெய்யுதுல சும்மா வந்து உட்காரு, சும்மா வந்து உட்காருன்னும் போது நான் அந்த சர்ச்சை சுற்றி சுற்றி வரேன், சர்ச்சு உள்ளே போகல. எனக்கு சர்ச்சுனா பிடிக்காது, நான் போக மாட்டேன். குச்சின்னு கஞ்சாச்சின்னு உட்காந்துருக்கும் போதெல்லாம் என் சித்தப்பாலாம் இந்த பாக்ஸ் எல்லாம் தூக்கின்னு போனால் கிண்டல் பண்ணுவேன். இதோ போகிறானுங்க வர்றா நாத்திகவனா, இவங்களுக்கு வேறு வேலையே இல்லை போல, பாக்ஸு கம்பினா தூக்கின்னு ஊர் ஊராக ஓடுறாங்க. கிண்டல் பண்ண பையன் நான்.
இப்படி இருக்கும்போது அன்னைக்கு போய் யாருமே இல்லாத சூழ்நிலையில், யாருமே எனக்கு அடைக்கலமாக இல்லாத நேரத்தில், என்னை பார்க்காத ஒரு ஊழியக்காரரு, என்னை பார்க்காத ஒரு பாஸ்டர் ஐயா என்னை கூப்பிட்டு சர்ச்சில் படுக்க வச்சு அன்பாக பேசினார். அப்போ தான் யோசித்தேன், நானும் 3 வருஷமாக மதத்தை பற்றி பேசுகிறேன்னு யாரை தப்பாக நினைவேனா, 3 வருஷம் நான் ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டுக்கிறேன், 3 வருஷம் ஓம் சக்தி தாய்க்கு மாலை போட்டிருக்கிறேன், எங்கள் அம்மா மேலே அந்த விக்கிரகம் இறங்கி அந்த சாமி இறங்கி எங்கள் ஊருக்கே குறி சொல்லும், ஆனால் என்னை மாற்றணும். எங்கள் அப்பா அழுது, நீ உன் மேலே இறங்கி எங்கள் ஒய்ஃப் மேலே இறங்கி ஊருக்கே குறி சொல்கிறல, ஆனால் எங்கள் வீட்டில் ஒரு பையன் இப்படி இருக்கிறானே அவனை மாற்ற முடியாதா அப்படின்னு கேட்கும்போது, அவனை மாற்றணும்னா 8 ஊர் மோளம் வைக்கணும், 8 ஊரை சுற்றி வரணும், அப்போ மட்டும்தான் அவன் மாறுவான் அப்படின்னு எங்கள் அம்மா மேலே இறங்கின அந்த சாமி சொல்லிச்சு. அப்போ தான் உட்காந்து யோசிக்கிறேன், நிறைய இடத்துக்கு போயிருக்கிறோம், நம்மளை மட்டுமே யோசிப்போம். ஒரு கோவிலுக்கு போனால் கூட எனக்கு இதை செய்யுங்க, எனக்கு இதை செய்யுங்க, இப்படி தானே கேட்குறோம். ஆனால் எனக்கு இந்த கூட்டம் வைக்க காரணம் என்ன தெரியுமா? நான் பாவத்தை விட்டு வந்துட்டேன், ஆனால் அது என்னோட போகக்கூடாது, பாவத்தில் இருக்கிற பசங்க மாறணுன்ட்டு அந்த விருப்பம் தான் இன்னைக்கு இந்த கூட்டம். ஆமே. காணிக்கை எடுக்க போகிறாங்களா? காணிக்கை கொடுக்க போகிறீங்களா? ஒன்றுமே இல்லை. நாங்கள் மாறிட்டோம்ல, இந்த பாவத்தில் நீங்கள் இருக்கக்கூடாதுன்றது தான். நம்ம கோவிலுக்கு போனால் நம்மளை மட்டும்தான் யோசிப்போம், எனக்கு இதை பண்ணுங்கப்பா, எனக்கு இதை பண்ணுங்க, எனக்கு இதை நம்மளை மட்டுமே நம்ம கேட்போம். ஆனால் கிறிஸ்டியானிட்டி மட்டும்தான், இந்த கிறிஸ்தவம் மட்டும்தான் நான் இல்லை, என்னை போல் எல்லாரும் மாறணும் அந்த நினைப்பும் அந்த சிந்தையும் இருக்கும். என்னை யாருமே சொந்த பந்தம் யாருமே இல்லை. எங்கள் அப்பா கூட பிறந்த தம்பி என்னை சேர்க்கல, எங்கள் அம்மா கூட பிறந்த அக்கா என்னை சேர்க்கல, யாருனே தெரியாத ஒரு ஊழியக்காரர் என்னை கூப்பிட்டு அன்பாக பேசி 6 மாதங்கிட்ட என்னை சர்ச்சிலே இருக்க வச்சார். அப்போ தாங்க இந்த கிறிஸ்துவை ஏற்றுக்கினேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வரேன் லவ்வுக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் ரட்சிக்கப்பட்டு நான் ஏசப்பா அன்பை அதிகமாக ருசி பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். என்னை மிரட்டின போலீஸு, என்னை தெத்தன போலீஸு, என்கிட்ட ஃபோன் கூட இல்லை, அவங்க தான் பிடிங்கி வச்சுன்னு இருந்தாங்க. நான் சர்ச்சுக்கு போகிறேன்னு கேள்விப்பட்டு, நான் மாறிட்டேன்னு கேள்விப்பட்டு, அந்த பையன் இப்போ அமைதியாக யார் கூடயுமே சேர்றதில்ல, அவன் 6 மாசமாக அவன் சர்ச்சிலே இருக்கிறான் போல, நாங்கள் விசாரித்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லும் போது, மிரட்டின போலீஸே, என்னை துரத்தின போலீஸே, எங்கள் அம்மா கிட்ட வந்து உன் பையன் மாட்டினானா கையை காலை நிச்சயமாக ஓடிப்போம், வரும்போதெல்லாம் ஓடுறான்ல, நிச்சயமாக மாட்டினா காலை ஓடிப்போம் அப்படின்னு சொன்ன போலீஸே கூப்பிட்டு முன்ஜாமீன் லெட்டரை குத்து எங்கள் வீட்டுக்கு அமுச்சு விட்டாங்க. போலீஸுக்கு பயந்து ஊருக்கு ஓடினேன். ஆனால் எந்த ஊரை விட்டு ஓடனோ அந்த ஊர்லேருந்து இன்றைக்கி 2.5 வருஷமாக ஊழியம் செய்கிறேங்க. ஓடும் போது யாருமே இல்லாமல் ஓடினேன். ரிட்டன் வரும்போது என் கூட நான் ஏசப்பாவை கூப்பிட்டுன்னு வந்தேன். என் கூட இருந்த பசங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் மாமாவை கொலை பண்ணானுங்க. அதில் நிச்சயமாக என்னை பிடிக்கணும் போலீஸு. ஸ்டேஷன்லேயே வச்சு கேட்டாங்களா, டேய் உங்கள் தருண் உங்கள் கூடவே இருந்தால அவன் இதில் இருக்கிறானா இல்லையான்னு சொல்லும் போது அவனை சொல்லிக்கிறானுங்க, இல்லை இல்லை நாங்கள் பண்ணதே தருண் அவங்க மாமாவை தான், தருண்லாம் இதில் இல்லை.
அதில் நிச்சயமாக வெளியே வந்த பசங்க சொன்னானுங்க, டேய் நீ மட்டும் ரட்சிக்கப்படல, நீ மட்டும் சர்ச்சுக்கு போகலன்னா எங்கள் கூட வந்துட்டுருப்படா, நீ ஒரு ஆள் இல்லைல்ல, அது மட்டும்தான்டா எனக்கு கஷ்டமாக இருந்தது. அந்த வார்த்தையை சொன்னவன் செத்தே போயிட்டான். இப்படிப்பட்ட சூழ்நிலை அந்த பொண்ணு கூட பேசுறதை விட்டுட்டேன். அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சுன்னா, கிட்டத்தட்ட அதுக்கு நான் அதை வயசு எல்லாமே கூட்டம்லாம் ஓட்டேன். குடி போதையில் என்ன பண்ணிட்டேன்னா, கையில் பேர் டேட்டு போட சொல்லிச்சு. நீ தான் என்ன லவ் பண்ணுறல, நான் வந்து என்ன சொல்லணும்னா அவன் தான் எங்கள் ஆளுன்ட்டு நான் சொல்லணும், நீ கையில் டேட்டு போட்டு வந்து காட்டு அப்படின்னு சொல்லும் போது, ஏய் அதெல்லாம் வேணாம், டேட்டு போட்டால் பிரிவாங்களாம் அப்படின்னு சொல்லும் போது, நீ போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது, இது என்னடா தொல்லையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்ன பண்ணிட்டேன், நானும் உண்மையாக தான் லவ் பண்ணேன். போயிட்டு அந்த டேட்டுவை போட்டுன்னு வந்துட்டேன். டேட்டு போட்டுன்னு வந்து நம்மளுக்கு லவ் அதிகமாகிட்டு டேட்டு போட்டுமே இதுக்கப்புறம் நம்மளை எந்த பொண்ணு பார்க்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்டலில் படிக்கிற பொண்ணை நானும் செத்து போனாலும் அந்த ஃப்ரெண்டும் ரெண்டே பேர் போயிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்டல்லேருந்து மேலேருந்து அந்த பொண்ணை பின்பக்கமாக இறக்கி தூக்கின்னு வந்துட்டோம். அவங்க வீட்டில் என்ன பண்ணிட்டாங்க, ஹாஸ்டலில் பொண்ணு காணோன்னு ஹாஸ்டல் மேலே கேஸ் கொடுத்துட்டாங்க. ஹாஸ்டல்காரங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஹாஸ்டல்லேருந்து பொண்ணு காணமேன்னு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது என்னை ரெண்டே நாள் தான் போலீஸே வராத இடத்துல கொண்டு போய் வச்சுருந்தேன். அந்த இடத்துல வந்து ரெண்டே நாளில் என்னை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி போக்சோ கேஸ்லலாம் உள்ளே இருந்தேன். வயசுல இருந்தால் பிரித்தாங்க. அதுக்கப்புறமா வயசான பிறகு அந்த பொண்ணே ஓடியாந்தது. வயசுல இருந்தானே பிரித்தாங்க. நான் உன் கூட தான் இருப்பேன், உன்னை விட்டு நான் வேறு எங்கேயும் போக மாட்டேன், எல்லாருக்கும் தெரியல, இத்தனை வருஷமாக லவ் பண்ணிட்டு நான் யார் கூட போவேன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டை விட்டு நான் கூப்பிடலை, எதுவுமே பண்ணல. பஸ்ஸை விட்டு பஸ்ஸில் ஏறி எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டான வந்து நின்னுக்குன்னு ஃபோன் பண்ணுது, நீ வரல நான் செத்துருவோம் அப்படின்னு சொல்லும் போது நான் போகிறேன். ஒரு பக்கம் அது விக்கிரக ஆராதனை பண்ணுற பொண்ணு, என்னால் அதை என்ன பண்ண முடியாதுன்னா எடுத்துக்கிறேங்க, என்னால் அதை என்ன பண்ண முடியாதுன்னா எங்கள் வீட்டுக்கு கூட்டணும் வர முடியாது. எங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா பாவம் முன்னைய பார்த்து யாரையோ ஒருத்தரை கட்டி இதனடா போகிற, இத்தனை வருஷமாக லவ் பண்ணலை, குடிக்கும் போது கஞ்சா அடிக்கும் போதெல்லாம் அந்த பொண்ணு உன்னை நம்பி தானே இந்த கூப்பிட்டுடா பார்த்துக்கலாம்னு சொல்கிறாங்க. என் கூட வீடியோ பிடிச்சினுக்கிற தம்பியும் சொல்கிறான், நோ உனக்கு நானா மனசே இல்லையானா, அந்த அக்கா வந்து அப்படி அழுகுறாங்க, நீ நானா இந்த மாதிரி பண்ணுற. நான் போவே இல்லை. இப்போ அந்த பொண்ணை ஏமாற்றிட்டேன் தானே, என் பக்கம் பார்த்தா நான் நீதிமான் மாதிரி, நான் என்ன பண்ணிட்டேன், நான் ரட்சிக்கப்பட்டேன், நான் அவ்வளோதான் இயேசுப்பாக்குள்ளே இருக்கிறேன், நான் ஊழியம் செய்கிறேன், நீ எனக்கு செட் ஆக மாட்டேன்னு நான் சொன்னாலும், நான் என்னை நீதிமானாக ஆக்குனாலும் நான் அந்த பொண்ணை ஏமாத்தின கணக்கு தான். அது ஏமாந்து போன ஒரு சூழ்நிலை தான். நான் அனுப்பிவிட்ட மறுநாள் அந்த பொண்ணுக்கு அவருடைய தாய் மாமாவை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. மூளை வளர்ச்சி கம்மி, பைத்தியம் அந்த ஆள். இந்த பொண்ணுக்கு 18 வயசு, அவருக்கு 32 வயசு. கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அந்த பொண்ணு ஏமாந்து போன சூழ்நிலை தானே. ஒருத்தரை நம்பி போவேனா என் வாழ்க்கைக்கு நானாகவே உன்னை தேர்ந்தெடுப்பேன்னா இப்படிப்பட்ட சூழ்நிலை வரும்.
சிம்சோனுக்கு வந்தது சாகத்தக்கதாய். யாருக்கிட்ட போய் அழுவுது தெரியல. என் சொந்த பந்தமே சபிக்கிறாங்க, ஊழியம் சேரல, நிச்சயமா பாரு நீ ஆண்டவர்கிட்ட பதில் சொல்லுவேன், அந்த பொண்ணை நீ இந்த மாதிரி பண்ணிட்டல, யாருக்கிட்ட போய் சொல்கிறது தெரியல. எங்கள் அம்மா கிட்ட எழுப்பி எழுப்பி கேட்குறேம்மா, நானாமா தப்பு பண்ணிட்டேன், நானாமா ஏமாத்திட்டேன் அப்படின்னு கேட்கும்போது, நீ என்னடா பண்ண, அவங்க வீட்டில் தரல, அதுக்கு நம்ம என்னடா பண்ண முடியும், விட்றா அப்படின்னு சொல்லும்போது என் கூட இருக்கிற பசங்களே ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சானுங்க. யார்கிட்ட போனால் அதுலேருந்து நான் வெளியே வருவேன்னு தெரிய முடியாமல் சர்ச்சை சாவி வாங்கி சர்ச்சில் போய் விழுந்து கிடந்து அழுதேன். நான் உனக்கு மனசே இல்லைன்னு சொன்னாலே தம்பி, அவன் வந்து நான் அழுறதை பார்த்துட்டு, நான் உன்னா அது போனால் போட்டோம், இதுக்கப்புறம் நீ அழாத அனுப்பிவிட்டேன். அதுக்கப்புறமா அந்த பொண்ணு என் பக்கம் வரல. எதுக்கு தெரியுமா சொல்கிறேன், எல்லாத்தையும் அவர் மாற்றுவார். யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரில, அவர்கிட்ட போய் சொல்லிட்டு அழுதேன், மாற்றினார் எல்லாத்தையும். சிம்சோன் அவராகவே போய் சூஸ் பண்ணார். அவன் செத்துலாம் போல, எதுக்கு இந்த வாழ்க்கை, எதுக்கு இந்த வாழ்க்கை, இப்படிப்பட்ட ஒரு நிலை வரும். உன் முன்னாடி நிற்கிற சரியான சைக்கோங்க. நான் பிச்சைக்காரங்க ரோட்டில் நாங்கள் வழிப்பறிக்கு போகும்போதெல்லாம் அந்த நேரத்துக்கு காசு இல்லைன்னா ரோட்டில் பிச்சை எடுப்பாங்களே, அந்த பிச்சை எடுத்துன்னு உட்காந்து இருந்தால் அவங்கக்கிட்ட ஆச்சு காசு பிடுங்குவோம். ரோட்டு ஓரத்தெல்லாம் இந்த கோவில் ஓரத்தெல்லாம் பொட்டி கடை இருந்தேன்னா அதெல்லாம் கல்லை தாச்சு வச்சு அதில் இருக்கிறதெல்லாம் திருடுவோம். வெட்டிலாம் ஃபோனை பிடுங்கிருக்கிறேன். அப்படிப்பட்ட என்ன தான் அவர் மாற்றினார். எதுக்காக தெரியுமா சொல்கிறேன், அதெல்லாம் விட்டு தூரம் வந்து நான் ஒருத்தருடைய அன்பை ருசி பார்த்து உங்ககிட்ட பேசுகிறேன். நீங்களாவே உங்கள் வாழ்க்கைக்கு ஒன்றை சூஸ் பண்ணுவீங்கன்னா நிச்சயமாக அது ஒரு நாள் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக வந்து முடியும். ஏன்டா இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டோம், நம்ம செத்துடலாம் போலையே, வரும், நிச்சயமாக வரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒன்றுமே இல்லாததான் உங்கள் வாழ்க்கை. நீங்கள் அழணும், நீங்கள் சாகணுன்றதுக்காகவே பிசாசு எதையாச்சும் ஒன்று எடுத்துன்னு வந்து காட்டுவான். ஒரு நாளும் நம்ம அதிகமாக நேசிக்கிறவங்க ஒரு சூழ்நிலை வரும்போது அவங்க விட்டு போகும்போது நம்மளை என்ன தெரியுமா பண்ணுவாங்க, நான் நிறைய லவ் பண்ணிக்கிறேன், அந்த பொண்ணு 6 வருஷம் லவ் பண்ணா, நான் சைட்லலாம் நிறைய வண்டி ஓடுன்னு இருந்தது. நம்ம நல்லா பேசின்னு இருக்கும்போது நம்ம அவங்க விட்டு தூரம் வரும்போது நம்ம சொல்லக்கூடிய ஒரு காரணம் என்ன தெரியுமா, நம்ம மேலே அவங்க அன்பாகவே இருந்தாலும் அவங்கள ஏதாச்சும் ப்ளேம் பண்ணுறதா பார்ப்போம், ஏதாச்சும் பழி சொல்லணும், நீ இதை பண்ணலை அதனால எனக்கு பிடிக்கல. ஒரு காலம் வரும்போது நம்மளை இப்படி தான், நம்ம நல்லாவே பேசினாலும் நம்ம நல்லாவே பழகியிருந்தாலும் நம்மளை விட்டு தூரம் போகும்போது நம்மளை ப்ளேம் பண்ணிட்டு தான் போவாங்க. அனுபவப்பட்டவங்க நிச்சயமாக இருப்பீங்க. இதெல்லாம் அனுபவப்படாத ஆள் யாரும் இருக்க முடியாது. நம்மளை விட்டு ஒரு அன்பு தூரம் போகுது அப்படின்னும் போது சும்மா போக மாட்டாங்க, ஏதாச்சும் பழி சொல்லிட்டு தான் போவாங்க. என்னுடைய வாலிப பிரயாசத்தில் யாரை நம்பியும் போய் விழுந்துடக்கூடாது. பிசாசு இப்படி தான் வைப்பான் கண்ணி. ரட்சிக்கப்பட்டவனுக்கு அனுதினமும் கண்ணி. இந்த கண்ணியை தாண்டி தான் போகணும். ஏதோ ஒரு நாள் ஏதோ பார்த்துட்டு இந்த கண்ணியை வச்சுட்டு போகிறது அப்படிலாம் பண்ண மாட்டான். ஒவ்வொரு நாளும் வைப்பான் கண்ணியை. அந்த கண்ணியை தாண்டி தான் போகணும். நான் இந்த அளவு பேசியிருக்க மாட்டேன். நிச்சயமாகவே அக்காவுக்கு நான் எதை சொல்லி அவங்கள நன்றி சொல்கிறதுன்னு தெரியல. உண்மையாகவே அவங்க அதெல்லாம் பண்ணி காட்டும் போது நான் பின்னாடி உட்காந்து அழுதுன்னு இருந்தேன். என்னால் அதை தாங்கவே முடியல. நான் இந்த அளவு பேச காரணம், ஒரு வேளை அதை அவங்க பண்ணி காட்டலாம் நிச்சயமாக நான் இதை பேசியிருக்க மாட்டேன்றதை விட என்னை கொண்டு ஆவியானவர் இதை பேசியிருக்க மாட்டாருன்றது தான் உண்மை. நான் அந்த இடத்துல தான் என்னை ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவரே, எதை பேசணும்னு நீங்கள் சித்தமாக இருக்கிறீங்களோ அதை பேசுங்கப்பா. நானாவே உன்னை கொண்டு வந்து எனக்கு வசனம் தெரியுன்றதுக்காக நானாவா உன்னை கொண்டு வந்து நான் பேசிடக்கூடாது. இவங்க கிட்ட நீங்கள் எதை பேசுனா இவங்க மனசுல ஒரு மாற்றம் உண்டாகுமோ நீங்கள் அதை பேசுங்கப்பா. இதுக்கு மேலே நாங்கள் உதாரணம் வேணும். ஒரு குச்சிருந்தவன், கஞ்சா வச்சிருந்தவன் ஜெயிலில் இருக்கும் போதெல்லாம் என்ன எங்கள் ஊர் ஆளுங்கெல்லாம் சொல்லுவாங்களா, எங்கள் அப்பா என்னை ஜெயிலில் பார்த்துட்டு வந்து சொல்லுவார், உன்னை வெளியே எடுக்கணுமா வேணாவாடா அப்படின்னு கேட்கும்போது, பா நான்ப்பா இப்படி கேட்குறேன், இந்த ஒரு தடவை மட்டும் எடுத்து விட்டுருப்பா அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அப்பா சொல்லுவார், ஊர் ஆளுங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பையனை நீ வெளியே எடுத்தா அவன் ஒழுங்காவா இருக்க பாறான், நீயும் காலத்துக்கு ஜெயிலில் இருந்து அவனை வெளியே எடுக்கிற, அவன் திருப்பியும் வரான், திருப்பியும் பசங்க கூட சேர்றான், திருப்பியும் குடிக்கிறான், திருப்பியும் கஞ்சா அடிக்கிறான், திருப்பியும் சண்டை போடுறான், திருப்பியும் ஜெயிலுக்கு போகிறான், திருப்பியும் நீ எடுக்கிற, திருப்பியும் வந்து அவன் அதை தான் பண்ணுறான். எதுக்காக அவனை வெளியே எடுக்கணும்? அவனுக்கு ஒரு தங்கச்சி இருக்குல்ல, அந்த பொண்ணை கல்யாணம் கொடுக்கறதுக்காக எதனா பண்ணலாம்ல, ஏன் அவனையே பார்க்குறீங்க அவனையே பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா இதெல்லாம் சொல்லிட்டு அழுவார். வெளியே வருவேன், திருப்பி அதே தான் பண்ணுவேன். யாரும் என்னை மாற்றலை, என்னை ஒருத்தர் மாற்றினார். அவரை தான் உங்கள் மத்தியில் நான் அறிமுகப்படுத்துகிறேன். அந்த கிறிஸ்துவை தான் உங்கள் மத்தியில் நான் அறிமுகப்படுத்துகிறேன். நிச்சயமாக அவர்கிட்ட வரும்போது நம்மளுக்கு தேவையானதை அவரு கொடுப்பாருங்க. அவரு கொடுத்தாருன்னா அது ஆச்சரியமாக இருக்கும், அது அதிசயமாக இருக்கும். நானாவே போகிறது நிச்சயமாக அது என்னுடைய வாழ்க்கையில் அது சந்தோஷத்தை தராது. நான் சந்தோஷமாக இருக்கவும் மாட்டேன். தேவையில்லாதெல்லாம் இனிமே நானாவே இதுதான் எனக்கு இதுதான் எனக்கு நானாக பார்க்க மாட்டேன்ப்பா, நான் உங்களை பார்க்குறேன், எனக்கு தேவையானது அது உங்கள் கிட்டேருந்து வரும்பா. காலையில் மேலே எங்கள் அம்மா கஞ்சா கவரில் வச்சுன்னு ஓன்னு அழுவோம். நாடா கவர் இது, எங்கள் அம்மாவுக்கு தெரியும் அது கஞ்சா கவர்னு. காலையில் வச்சுன்னு அழுவோம். பொய் சாட்சிக்காரன் ஆக்கினிக்கு தப்பான். ஆண்டுடைய வசனத்தை சொல்லும் போது பொய் சொல்லுவோன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களோட போட்டோம். காலையில் கஞ்சா கவர் வச்சுன்னு எங்கள் அம்மா அழுவாங்க. நைட்டு வந்து நான் போதையில் அப்படியே படுத்துருவேன். காலையில் அந்த கவர்லாம் வச்சு எங்கள் அம்மா அழுவாங்க, என்னடா கவர் இது, ஏன்டா இது இது அம்மா எத்தனை போய் அதை எங்கன்னா சொல்ல முடியுமா? பையன் வேறு ஏதாச்சும் தப்பு பண்ணால் பக்கத்து வீட்டில் போய் சொல்லலாம், இவன் வந்து இந்த தப்பு பண்ணுறான் கொஞ்சம் பேசுங்களேன், எங்கள் சித்தப்பா ஊழியர்கள்லாம் அவர்கிட்ட சொல்லலாம், நம்ம பையன் இந்த மாதிரி பண்ணுறான் கொஞ்சம் பேசு அப்படின்னு பேச வைக்கலாம். ஆனால் கஞ்சான்னும் போது அது யார்கிட்டையுமே சொல்ல முடியாது. எங்கள் அம்மா போயிட்டு யார்கிட்டனா சொல்லி அவங்க என்னை பிடிச்சி கொடுத்துட்டா எங்கள் அம்மாவுக்கு அந்த பையன் யார்கிட்டையுமே சொல்லாமல் அந்த கஞ்சா கவரை வச்சுன்னு அழுவாங்க. விட்டுருப்பா, இதெல்லாம் வேணாப்பா, நமக்கு யாருப்பா இருக்கா, இதெல்லாம் வேணாம் வேணாம். எத்தனை முறை தெரியுமா சொல்லி சொல்லி அழுதுருக்குறாங்க. என்னால் அதை விட முடியாது.
என்னால் அதை விட முடியாது. அப்படிப்பட்ட பையன் இன்னைக்கு கிறிஸ்துவ பிரசங்கிக்கிறேன்னா இதுக்கு மேலே என்னுடைய சாட்சியை சொல்ல என்னால் முடியல. இதுக்கப்புறம் எதை சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. எதை பேசணுமோ அதை பேசிட்டாரு. எங்கள் அப்பாலாம் சொல்கிறேனே, காலையில் சொன்னல அதை, எங்கள் அப்பாலாம் லுங்கி கட்டிக்கின்னு உள்ளே எதுவுமே போடாமல் ஷர்ட்டு போடாமல் நான் ஒரு சண்டைக்கு கத்தி எடுக்கணும்னு வந்துட்டு போகும்போது என்னை வந்து பிடிக்கும் போது சிலுப்பும் போது லுங்கியை வந்து விழுந்து ஒன்றுமே இல்லாமல் நின்று இருந்தாராம். எங்கள் அம்மா தான் லுங்கி எடுத்து கட்டி விட்டாங்களாம். என் பையன் என்ன, நான் இவனை விட்டுருவேன், நான் விட்டா இவன் யாராச்சும் போய் வெட்டிட்டானா திருப்பியும் இவன் ஜெயிலுக்கு போய் கஷ்டப்படுவான்ல, அவன் கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியாது. நான் என்னை எல்லாரும் பார்த்தா பார்க்கட்டும், ஆனால் என் பையன் எங்கேயும் போகக்கூடாது. எங்கள் அம்மா பேர் ராணி, ராணி நீ லுங்கி எடுத்து கட்டு, லுங்கி எடுத்து கட்டுன்னு சொல்லும்போது எங்கள் அம்மா அந்த லுங்கியை எடுத்து கட்டியிருக்கிறாங்க. ஒரு 5 நிமிஷம் அதிகமானா கூட பரவாயில்ல, ஒரு 2 சாட்சி மட்டும் அப்படியே சொல்லிடுறேன். அப்படியே உட்காந்து பொறுமையுடன் கேட்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எங்கள் அம்மா இது எப்போ இதை சொன்னாங்கன்னா, நான் ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறமா தான் இது சொன்னாங்களே. இந்த மாதிரி ஒரு நாள் நீ இந்த மாதிரி வரும்போது கத்தி எடுத்துகிட்டு ஓடும்போது அப்பா உன்னை பிடிச்சாரா, அப்பா பிடிக்கும் போது நீ என்ன பண்ணனா உடம்பு சிலுப்பும் போது லுங்கி வந்து விழுந்துச்சுடா, எல்லாருமே பார்த்து சிரிச்சாங்கடா. ரொம்ப பாவிங்க நான். ஏன் தெரியுமா, அவருக்கு அவரு கஷ்டம். ஜெயிலில் இருக்கும்போது, கொரோனா டைமில் ஜெயிலில் இருக்கும்போது எங்கள் அப்பா கொரோனா வந்துட்டு இருக்குது போல், அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கூட போகல. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு எங்கள் அப்பா தான் என்னை வெளியே எடுக்கணும், எங்கள் அம்மாவுக்கு ஒன்றும் தெரியாது, எங்கள் அப்பா தான் எல்லாமே கொஞ்சம் தெளிவாக இருந்து பார்ப்பார். அப்படி இருக்கும்போது அவர் கொரோனா வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ளே போயிட்டா என்னை வெளியே எடுக்க முடியாதுன்றதுக்காகவே எங்கள் அப்பா அந்த கொரோனாலையும் ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் வீட்டிலே இருந்திருக்கிறாரு. என்னை வெளியே கொண்டு வரத்துக்கு ஜெயிலு உள்ளே வரும்போது என்னை உள்ளே இருந்த வார்டன்லாம் சூப்பர்டென்டர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இவனை காலையில் அனுப்புகிறேன்னு சொல்லும்போது எங்கள் அப்பா அப்பயே காசு கொடுக்குறாரு. காசு கொடுத்து கூட அதான் நான் பெயில் ஆயிடுச்சுல, காசு கொடுத்து கூட நான் நைட்டோட கூட்டின்னு போயிடுறேன், என் பையன் ஜெயிலில் இருக்க வேணான்னு சொல்லி காசு கொடுத்து கூப்பிட்டுனாரு. வீட்டுக்கு வரும்போது இரும்பினே வராரு. அப்போ வீட்டான வந்து சொல்கிறாரு, கொரோனா டைமு நிச்சயமாக எனக்கு கொரோனா தான்டா, ஆனால் நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட போய் செக் பண்ணல. ஏன் தெரியுமா, நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டேன்னா உன்னை யாரா ரிட்டன் கூப்பிட்டுன்னு வருவா, அதுக்காகவே போலடா. இப்படிலாம் சொல்லியும் நான் என்னை மாற்றிக்கல.